பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் முறை என்ன அப்படின்றது பார்க்கலாம். பஞ்சகவ்ய விளக்கை நம்ம டேரெக்டாக கீழே வச்சு ஏற்றக்கூடாது. பஞ்சகவ்ய விளக்கை ஒரு அரச இலையிலையோ செம்பருத்தி இலை, அப்படி இல்லைன்னா வாழை இலை, அப்படி இல்லைன்னா வெற்றலை, அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. மண் அகல் விளக்கு வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பஞ்சகவ்ய விளக்கை வச்சு அந்த பஞ்சகவ்ய விளக்கு உள்ள நல்லெண்ணெயோ அப்படி இல்லைன்னா நெய் விட்டு பஞ்சுதிரி போட்டு விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. தாமரை தண்டு கிடச்சிச்சு அப்படின்னா அந்த தாமரை தண்டு வச்சு நம்ம விளக்கேற்றுறதும் ரொம்ப நல்லது. தாமரை தண்டு வச்சு நம்ம விளக்கேற்றும் போது செல்வத்தை பெருக்கும் அப்படின்றது ஐதீகம். மற்ற விளக்கெல்லாம் எரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மலையேற்றிடுவோம். ஆனால் இந்த பஞ்சகவ்ய விளக்கு மட்டும் விளக்கு திரி எரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த விளக்கும் சேர்ந்து எரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி எரிஞ்சு அதில் உண்டாகிற அந்த புகை வந்து வீடு ஃபுல்லாக பரவும் பொழுது வீட்டில் இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் எல்லாமே நீங்கி சகல சௌபாகியங்களை கொடுக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதில் கிடைக்கிற சாம்பலை நம்ம விபூதி மாதிரி பூசிக்கலாம்.